Hi friends, welcome to RAVAN ACADEMY. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6th புக்கில் இருக்க சுருக்குதல் தான் பார்க்க போகிறோம். அந்த புக்கில் இருக்க எடுத்துக்காட்டு சம்ஸு, அதுக்கப்புறம் பயிற்சி கணக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இது எந்த இதில் இருக்குன்னா, டேர்ம் 1ல் இருக்க லெசன் 1ல் இருக்க எண்கள் அப்படின்ற லெசன், எண்கள்ன்ற லெசனில் தான் இந்த கொஷின் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு சம் வந்து 1.9ல் ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க, சுருக்க சொல்லி. இதை எப்படி சுருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போர்ட் மாஸ் அப்படின்னா என்னன்னு தெரியணும். போர்ட் மாஸ் தெரிஞ்சால் இந்த simplification ஈஸி, ரொம்ப ஈஸியாக போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். போர்ட் மாஸ்ன்றது ஒன்று, பின்றது ப்ராக்கெட். இந்த போர்ட் மாஸை பற்றியும் அதுக்கப்புறமா இதோட இயற்கணித சூத்திரங்கள்லாம் வந்து நம்ம ஷார்ட்ஸாக வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோவை, அந்த ஷார்ட்ஸை வந்து இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் பார்த்தீங்கன்னா அந்த போர்ட் மாஸ் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். போர்ட் மாஸில் பின்றது என்ன, ப்ராக்கெட், ஓன்றது ஆஃப்னு சொல்லுவாங்க. இது இந்த ஆர்டரில் தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ணிட்டு வரணும். ஆஃப்ன்றது ஒன்றும் கிடையாது, அது மல்டிப்ளை பண்ணுற அந்த சிம்பிள் ஆஃப்ன்றது மல்டிப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து டின்றது டிவிஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மல்டிப்ளை பண்ணணும், அதுக்கப்புறமா தான் அடிஷன், கடைசியாக தான் சப்ராக்ஷன் பண்ணணும். இந்த ஆர்டரில் தான் வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். நம்ம சுருக்கணும். ஒரு கொஷின்ஸை கொடுக்குறாங்க, இதை சுருக்க சொன்னாங்கன்னா இந்த ஆர்டரை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ணணும். ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். 24 + 2 × 8 divided by 2 - 1. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. போர்ட் மாஸில் என்ன ப்ராக்கெட் ஏதாச்சும் இருக்கா? இல்லை, ஆஃப் இல்லை. அடுத்து டிவிஷன் பண்ணோம். ஃபஸ்ட் என்ன பண்ணோம்? டிவைட் பண்ணோம். எது டிவைடில் இருக்குன்னா 8ம் 2வும் வந்து 8ம் வந்து 2வும் வந்து டிவைடில் இருக்குது. அப்போ இதை டிவைட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு 4 வருமா? இப்போ என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணதுக்கப்புறம் மல்டிப்ளை பண்ணணும். டிவைட் பண்ணதுக்கப்புறம் 24 + 2 × 4 - 1ன்னு நமக்கு கிடைக்கும். இதில் 2 × 4 என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். அடுத்த ஸ்டெப் வந்து மல்டிப்ளை பண்ணணும். இந்த 2 4 மல்டிப்ளை பண்ணால் 8ன்னு கிடைக்கும். இந்த 8 கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? 8 கிடைச்சதுக்கப்புறம் அடிஷன் பண்ணணும். 24 + 8 வந்து ஆட் பண்ணணும். 32ன்னு கிடைக்கும். இந்த கிடைச்சதுக்கப்புறம் கடைசியாக தான் சப்ராக்ஷன் பண்ணணும். சப்ராக்ஷன் கடைசியாக 1 வந்து மைனஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற ஆன்சர் 31 அப்படின்னு கிடைக்கும். இப்படி தான் வந்து ஆர்டராக வந்து ஒரு சம் கொடுத்தா இந்த ஆர்டரில் தான் இந்த போர்ட் மாஸ்ன்ற இதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம சுருக்கணும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த கொஷின் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நான் இதை வந்து book proof plus previous year questions வச்சு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.
இதுக்கான ஆன்சர் 52. எப்படி வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்படி இது இவ்வளோ ப்ராக்கெட் இருக்குது, உள்ள ஒரு ப்ராக்கெட் இருக்குது, அதுக்கப்புறம் மேலே ஒரு பார் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். 20 ப்ளஸ் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மேலே ஒரு பார் கொடுத்தாங்கன்னா அந்த பாரை தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். மற்றது எல்லாம் அப்படியே வச்சுக்கணும். 20 ப்ளஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, 8 × 2 ப்ளஸ் அந்த ப்ராக்கெட் திரும்பியும் 6 × 3 மைனஸ் 10 டிவைடட் பை 5, திரும்பியும் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா. இப்போ இதில் என்ன பண்ணணும், பார் கொடுத்துருக்காங்க. பார் என்ன பண்ணணும், 6 × 3 என்ன வேணால் இருக்கட்டும், அந்த இடத்துல அடிஷனாக இருக்கலாம், சப்ராக்ஷனாக இருக்கலாம், டிவிஷனாக இருக்கலாம், மல்டிப்ளேஷன் என்ன வேணால் இருக்கட்டும். அந்த பாருக்கு கீழே என்ன வேணால் இருக்கட்டும். ஆனால் ஃபஸ்ட் அந்த பாருக்கு கீழே இருக்கிறத பண்ணி முடிச்சிடணும். 6 × 3 18. 18 பண்ணதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், நம்ம ப்ராக்கெட் முடிச்சிருவோம், ஆஃப் முடிச்சிருவோம். அதுக்கப்புறமா தான் டிவிஷன், அடிஷன், இந்த மாதிரி தான் நான் ஆர்டர். ஃபஸ்ட்டு பார் முடிச்சிட்டோம். அடுத்து பி ஓ அதை வந்து பார்க்குறதுக்கு இந்த ப்ராக்கெட் தானே ஃபஸ்ட்டு பண்ணணும், அதுதான் சொல்லணும். ப்ராக்கெட்டு அதில் ஆஃப் கிடையாது. இப்போது டிவிஷன் பண்ணணும். டிவிஷன்னா எங்கன்னா இருக்குது டிவிஷன்? 10 டிவைடட் பை 5 இருக்கா? 10 டிவைடட் பை 5 நம்ம டிவைட் பண்ணால் என்ன வரும்? 10 டிவைடட் பை 5 நமக்கு என்ன கிடைக்கும்? 1 சார் 2 சார் 5. அப்போது 2ன்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த உள்ளே இருக்க ப்ராக்கெட்டை பண்ணி முடிக்கணும். ஃபஸ்ட்டு பாரு, அதுக்கப்புறம் டிவிஷன், அப்புறம் இந்த ரெண்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பண்ணணும். இந்த ரெண்டு ப்ராக்கெட்குள்ளே என்ன இருக்குது? 18 மைனஸ் 2 அப்படின்னு கிடைக்கும். இதை மைனஸ் பண்ணிடணும். ப்ராக்கெட்குள்ளே என்ன வேணால் இருக்கட்டும், டிவிஷன், அடிஷன், சப்ராக்ஷன் அதே சேம் ப்ராசஸ். பாரு கீழே என்ன வேணால் இருக்கட்டும், அதே மாதிரி ப்ராக்கெட் கீழே என்ன வேணால் இருக்கும், உள்ளே என்ன வேணால் இருக்கட்டும், அதை பண்ணி முடிச்சிடணும். நீங்கள் கேட்கலாம், போர்ட் மாஸ் படி சப்ராக்ஷன் கடைசியாக தானே பண்ணணும், நீங்கள் 18 மைனஸ் 2 இங்கேயே பண்ணிடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இங்கே வந்து ப்ராக்கெட் இருக்குது. இந்த ப்ராக்கெட்னால தான் நம்ம 18 மைனஸ் 2வை ஃபஸ்ட்டு இங்கே பண்ணிடுறோம். ஓகேங்களா? 20 ப்ளஸ் 8 × 2 ப்ளஸ் இங்கே 18 மைனஸ் 2 என்னாகும்? 16 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குமா? இப்போது இது உள்ளே இருக்க, இப்போ இந்த ப்ராக்கெட்டை ஃபஸ்ட்டு முடிக்கணும். இந்த ப்ராக்கெட்டை முடிக்கணும்னா இந்த போர்ட் மாஸ் திரும்பியும் நம்ம போர்ட் மாஸ் வந்து நம்ம ஞாபகத்துக்கு வரணும். போர்ட் மாஸில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இங்கே ப்ளஸ் இருக்குது, இந்த இடத்துல மல்டிப்ளேஷன் இருக்கா? ஃபஸ்ட்டு என்ன போர்ட் மாஸ் படி நம்ம பண்ணோம், மல்டிப்ளை பண்ணணும், அப்புறமா தான் ஆட் பண்ணணும். அதை நம்ம ஆர்டராக பண்ணிட்டு வரணும். இப்போ என்ன பண்ணணும்? 8 × 2 அப்படின்றத மல்டிப்ளை பண்ணணும். நமக்கு என்ன கிடைக்கும்? 16 அப்படின்னு கிடைக்கும். ப்ளஸ் 16.
இந்த ஆர்டர் வரையும் வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணணும்? இப்போ வந்து திரும்பியும் ப்ராக்கெட் இருக்குது. ப்ராக்கெட் வந்து ஓப்பன் ஆகலை. அப்போ ப்ராக்கெட் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பண்ணணும். சேம் ப்ராசஸ், ப்ராக்கெட்குள்ளே ப்ளஸ் இருக்கலாம், அடிஷன் இருக்கலாம், சப்ராக்ஷன், எனிதிங், இது நாலுத்தில் எது வேணால் இருக்கலாம். அது ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பண்ணிடணும். அப்போது 16 + 16 என்ன? 32. இப்போ ப்ராக்கெட் வந்து ஓப்பன் ஆகிடும். ப்ராக்கெட் போனதுக்கப்புறம் 20 + 8ன்னு இருக்குமா? இப்போ 20 + 8 என்ன கூட்டினால 52. இதோட ஆன்சர் 52. இந்த ஆர்டரில் தான் நம்ம சுருக்கணும். சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு ஆன்சர் என்ன? 52. இதே மாதிரி பயிற்சி கணக்கும் கொடுத்துருப்பாங்க 1.3ல், அதாவது 6th book எண்கள்ன்ற லெசனில் பயிற்சி கணக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். 45 divided by bracket open பண்ணி 7 + 8 bracket close minus 2. இதுதான் நமக்கான கொஷின். இந்த சம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதே மெத்தட் தான். நம்ம எது வந்தாலும் போர்ட் மாஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். சிம்பிளிஃபை, அதாவது சுருக்குக்கன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. போர்ட் மாஸ் அப்படின்ட்டு சைடில் எடுத்து எழுதிட்டு இப்போ என்ன பண்ணணும்? பி ப்ராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது. ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? 7 + 8 இருக்கா? அதை என்ன பண்ணணும்? 7 + 8 15. ஆட் பண்ணால் 15 வந்துருமா? ப்ராக்கெட் வந்து ரிமூவ் ஆகிடும். அடுத்து ஆஃப்னு ஏதாச்சும் இருக்கா? அதாவது மல்டிப்ளே இருக்கா? இல்லை. அடுத்து டிவிஷன் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த இடத்துல டிவிஷன் இருக்குது. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? ப்ராக்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் டிவைட் பண்ணணும். 45 டிவைடட் பை 15. இது வந்து 15ல் 45ன்றது 3 டைம்ஸ் இருக்கும். 3 டைம்ஸ் இருக்குமா? இப்போது இது கேன்சல் பண்ணால் 3 டைம்ஸ் ஆஃப் 15ன்னு வரும். மைனஸ் 2வா? அடிஷன் ஏதாச்சும் இருக்கா? இல்லை. அதுக்கப்புறம் சப்ராக்ஷன் தான் கடைசியாக. 3 - 2 1. அப்போ ஆன்சர் 1. இதுக்கான பதில் என்ன? 1 தான் இதுக்கான பதில். அடுத்த கொஷின் சம் பார்க்கலாம். இதுவும் வந்து பயிற்சி கணக்கு தான். பயிற்சி கணக்கில் சுருக்குகன்னு சொல்லி 3 கணக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி 10 + 17 bracket close divided by 3. இதுதான் நமக்கான கொடுத்துருக்க சம்மு. இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதே மெத்தட் தான், போர்ட் மாஸ்ன்ற மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது.
ப்ராக்கெட் இருக்கா? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்க? அடிஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டு அடிஷன் பண்ணணும். அப்போது 10 + 17 என்ன? 27 டிவைடட் பை 3ன்னு கொடுத்துருக்காங்களா? வேறு எந்த ஆப்ஷனுமே இல்லை நமக்கு, வெறும் டேரெக்டாக டிவைடட் பைன்னு இருக்குது. அப்போது டேரெக்டாக 27ல் 3 3 9s are 27ஆ டேரெக்டாக 9 போட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த சம் சிம்பிளாக இருக்கும். இந்த சம்மு செகண்ட் சம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். எப்படின்றத பார்க்கலாம். 12 தனியாக இருக்குது, மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி 3 மைனஸ் திரும்பி ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி திரும்பி ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எத்தனை ப்ராக்கெட் இருக்குது? மொத்தம் 3 ப்ராக்கெட் இருக்கா? ஃபஸ்ட்டு பெரிய ஹோல் ப்ராக்கெட்டும் அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கு நடுவில் உள்ள ஒன்று, இதுதான் 3 ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு நடு உள்ளே இருக்க ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் என்ன இருக்குது? 5 - 1 அப்படின்ற ப்ராக்கெட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்போ 5 - 1 என்ன? 4. அப்போ அந்த ப்ராக்கெட் வந்து ரிமூவ் ஆகிடுமா? அடுத்த ப்ராக்கெட் என்ன இருக்குது? 6 - 4க்கான ப்ராக்கெட் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும். 6 - 4 2. அந்த ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு ப்ராக்கெட் வருமா? 3 - 2ன்ற ஒரு ப்ராக்கெட். இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணணும். இதை ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணால் 1. அப்போது 12ன்றதை அப்படியே வச்சுட்டு வரணும். அதை எதுவும் பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு ப்ராக்கெட்டாக முடிச்சுட்டு வந்து கடைசியாக 12 - 1 நமக்கு 11 ஆன்சர் கிடைக்கும். அடுத்த கொஷின்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான். ஸ்கூல் புக்கில் இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்டிருக்காங்களா அப்படின்றது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்து. ஆனால் இதெல்லாம் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் நமக்கு ப்ரீவியஸ் இயர் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து தான் சுருக்குக அப்படி கேட்டிருக்காங்க. இந்த கொஷின்ஸ் பார்க்கலாம். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் வந்து தான். 100 + 8 divided by 2 plus bracket open பண்ணி 3 into 2 bracket close பண்ணியிருக்காங்க, மைனஸ் 6 divided by 2 bracket close பண்ணியிருக்காங்களா? எப்படி இருக்குது? இங்கே டிவைடட் இருக்குது, இங்கே டிவைடட் இருக்குது, இங்கே ப்ராக்கெட் இருக்குது. இது எப்படி பண்ணணும், அப்படி இது எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் தான் நமக்கு போர்ட் மாஸ் தான் ஞாபகம் வரணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ப்ராக்கெட் பண்ணணும். ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு பெரிய ப்ராக்கெட் இருக்குது, அதுக்குள்ளே சின்ன ப்ராக்கெட் இருக்கா, அதை ஃபஸ்ட்டு பண்ணணும். சின்ன ப்ராக்கெட் எனக்கு 3 into 2ன்னு இருக்குது. 3 into 2 6, 3 2s are 6 minus 6 divided by 2. இன்னொரு ப்ராக்கெட் இருக்குது. இப்போது ஒரு ப்ராக்கெட் கேன்சல் ஆகணும், இன்னொரு ப்ராக்கெட் தெரியுதான், திரும்பியும் ப்ராக்கெட் தான் பண்ணணும். அதுக்குள்ளே என்ன இருக்குது? ப்ராக்கெட்குள்ளே 6 - 6 divided by 2. Board மாஸில் இப்போது இந்த ஆர்டரில் ப்ராக்கெட் தான் பண்ணணும். நீங்கள் மொத்தமாக எப்படி பண்ணுறது? இப்போ 6 - 6 பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிவைடட் பை 2 பண்ணலாமா? அப்படிலாம் பண்ணக்கூடாது. நான் ப்ராக்கெட் தான் இருக்குது, ப்ராக்கெட் தான் பண்ணணும். நீங்கள் இப்போது என்ன பண்ணணும்னா ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத மட்டும் தான் பண்ணணும்.
அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது ப்ராக்கெட்குள்ளே என்ன இருக்குது? 6 minus 6 divided by 2. இதுதான் உங்களுக்கு டிவைட் பண்ண, இதுதான் வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். இப்போ போர்ட் மாஸில் வந்து திரும்பியும் போர்ட் மாஸ் வந்து ஞாபகம் வரணும். இதுக்குள்ளே தனியாக போர்ட் மாஸ் வரும்போது இதில் ஏதாச்சும் இப்படி ப்ராக்கெட் ஏதாச்சும் தனித்தனியாக இருக்கா? இல்லை. ஆஃப் இருக்கா? அடுத்து டிவிஷன் இருக்கா பார்க்கணும். டிவிஷன் இருக்குது. அப்போது டிவிஷன் பண்ணும்போது இது டிவைட் பண்ணும்போது 3 அப்படின்னு கிடைக்குமா? அப்போது 6 வந்து 6 மைனஸ் 3 இதுதான் நமக்கு ப்ராக்கெட்குள்ளே கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுவோம்? 6 மைனஸ் 3 அந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத மைனஸ் பண்ணணும். அப்போது 6 மைனஸ் 3 6ன்னு கிடைக்கும். இப்போது ப்ராக்கெட் ரிமூவ் ஆகிடும். இப்போ ப்ராக்கெட் ரிமூவ் ஆகுதில் ஆனதுக்கப்புறம் எல்லாமே ஆர்டராக வந்துடும். இங்கே 100 plus 8 divided by 2 plus 3 இதுதான் நமக்கு கிடைக்கிற ஆர்டர். இப்போ திரும்பியும் போர்ட் மாஸ் படி என்ன பண்ணணும்னா, போர்ட் மாஸில் ப்ராக்கெட் கிடையாது, ஆஃப் கிடையாது, அடுத்து டிவிஷன். அப்போது டிவிஷன்னா எது? இங்கே தான் டிவிஷன் இருக்குது. அப்போது இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணால் நமக்கு 4ன்னு கிடைக்கும். இப்போது 100 ப்ளஸ் 4 ப்ளஸ் 3, இதில் சப்ராக்ஷனே கிடையாது, டேரெக்டாக அடிஷன் தான். அப்போது மொத்தத்தையும் அடிஷன் ஆட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். மொத்தம் 107. நமக்கான ஆன்சர் என்ன? 107 நமக்கு கிடைக்கும். திரும்பவும் இது ஒரு தடவை பார்க்கலாம். 100 plus 8 divided by 2 plus bracket open பண்ணி திரும்பி ஒரு ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு வந்து 3 இன்ட்டு 2ன்ற ப்ராக்கெட்டை பண்ணணும், மைனஸ் அப்புறமா டிவைட் பண்ணணும், இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்க டிவிஷனை பண்ணிடணும். அதுக்கப்புறம் இது டிவிஷன் பண்ணதுக்கப்புறம் இது ப்ராக்கெட்குள்ளே இருக்க சப்ராக்ஷனை பண்ணி முடிச்சிடணும். ப்ராக்கெட்குள்ளே என்ன வேணால் இருக்கட்டும், அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் என்ன வேணால் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பியும் போர்ட் மாஸ் பார்த்து அப்புறம் 8 டிவைடட் பை 2 பண்ணணும். டிவிஷன் பண்ணதுக்கப்புறம் தான் அடிஷன் பண்ணணும். இந்த போர்ட் மாஸ் படி தான் நம்ம சுருக்கணும் ஒவ்வொரு கொஷினும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். 3 + 5 - 7 இன்ட்டு 1 இதுதான் நமக்கான கொஷின். இதோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 6th புக்கில் கேட்ட கொஷின். இது எப்படி பண்ணணும்? ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு ஞாபகம் வருது போர்ட் மாஸ் ஞாபகம் வரணும். போர்ட் மாஸில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ப்ராக்கெட் இருக்கா? இல்லை. ஆஃப் இருக்கா? இல்லை. டிவிஷன் இருக்கா? இல்லை. மல்டிப்ளே இருக்குது, மல்டிப்ளே பண்ணணும். அப்போது 7 இன்ட்டு 5 1 மல்டிப்ளே பண்ணணும். 7 7 1s are 7. இப்போ என்ன பண்ணணும்? 3 + 5 - 7 அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா அடிஷன் பண்ணணும். போர்ட் மாஸ் படி அடுத்து நம்ம பண்ண வேண்டியது அடிஷன் பண்ணணும்.
3 + 5 8. அடுத்து கடைசியாக 8 - 1 1, 8 - 7 1. அப்போது கடைசியாக சப்ராக்ஷன் பண்ணணும். இந்த ஆர்டரில் தான் நம்ம ஒவ்வொரு கொஷினையும் சிம்பிளிஃபை பண்ணணும். அடுத்த கொஷின் என்னென்னு பார்க்கலாம். 24 divided by 8, bracket open பண்ணி 8 minus bracket 3 into 2 close பண்ணியிருக்காங்க ப்ராக்கெட். இது எப்படி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் தான் நாம் பண்ணணும். ப்ராக்கெட்குள்ளே இன்னொரு ப்ராக்கெட் இருக்குது, நடுவில் உள்ள ஒரு ப்ராக்கெட் இருக்கா, ஃபஸ்ட்டு அந்த ப்ராக்கெட்டை பண்ணணும். 3 into 2 6, அந்த ப்ராக்கெட்டை வந்து பண்ணோம்னா 3 into 2 6ன்னு வந்துடும். அந்த ப்ராக்கெட் வந்து ரிமூவ் ஆகிடும். அப்போது திரும்பி ஒரு ஃபுல் ப்ராக்கெட் இருக்கா, 8 - 6 8 - 6 2. அப்போது 24 divided by 2 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதை நம்ம டிவைட் பண்ணோன்னா 12ன்னு கிடைக்கும் ஆன்சர். அப்போது ஆன்சர் வந்து 12. அடுத்த கொஷின் சிக்ஸ்த்து புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பிட் மாஸ் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. இது இப்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா போர்ட் மாஸ், we bit mass அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கரண்ட்டில் வந்து போர்ட் மாஸ் அப்படின்ட்டு மாற்றிருப்பாங்க. இது வச்சு ஒரு கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. இது இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்றது, இந்த இடத்துல என்ன போட்டால் ஈக்குவல் டு 10 அப்படி வரும் அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம எக்ஸாமில் கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த இடத்துல அடிஷன் வருமா, சப்ராக்ஷன் வருமா, மல்டிப்ளிகேஷன் வருமா, டிவிஷன் வருமா அப்படின்ற கொஷின்ஸ் வரும். ஈக்குவல் டு 10 தான் வரணும். நமக்கு இதை சால்வ் பண்ணால் நமக்கு ஆன்சர் என்ன வரணும், 10 வரணும். அப்படின்னா நம்ம ரிவர்ஸ்லேருந்து போகணும், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இங்கே ரிவர்ஸ்லேருந்து வரணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பண்ணணும். 4 + 2 நமக்கு 6ன்னு கிடைக்கும். 6 அப்புறம் 12 டிவைடட் பை 6 இருக்கா, இதை டிவைடட் பை பண்ணால் 2 வருமா, 2 வருமா. இப்போது 6 - 2. இப்போது நீங்கள் வந்து யோசித்து பார்க்கணும், இந்த இடத்துல என்ன போட்டால் இப்போ 2 + 6 - 2 is equal to 10ன்னு வரணும். இந்த இடத்துல அடிஷன் பண்ணால், இது ரெண்டுத்தை அடிஷன் பண்ணால் 8ன்னு கிடைக்கும், -2. அப்போது இது சப்ராக்ட் பண்ணால் நமக்கு 6ன்னு கிடைக்கும். அப்போ not equal to 10. அப்போது அடிஷன் பண்ணால் நமக்கு கிடைக்காது ஆன்சர் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அப்போ அடிஷன்ற ஆன்சர் வராது. சரி, சப்போஸ் சப்ராக்ஷன் பண்ணி பார்க்கலாம். 2 - 6 - 2 எப்படி பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், சப்ராக்ஷன் பார்க்கும்போது 2 மைனஸ் 8ன்னு வருமா? அப்போ மைனஸில் போவோம், இதுவும் நமக்கு வராது, ஆன்சர் வராது. அப்போ சப்ராக்ஷனும் கிடையாது. மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? 2 இன்ட்டு 6 மைனஸ் 2. இதை பண்ணும்போது போர்ட் மாஸ் படி நம்ம ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணுவோம், அப்புறமா தான் சப்ராக்ஷன் பண்ணுவோம். அப்போ போர்ட் மாஸ் படி சப்ராக்ஷன் பண்ணும்போது 6 இன்ட்டு 2 12, 12 மைனஸ் 2 நமக்கு 10ன்னு கிடைக்கும். அப்போ ஈக்குவல் டு 10. இதுதான் ஆன்சர் வந்து ஈக்குவலாக வரும். அப்போது இந்த இடத்துல வந்து மல்டிப்ளேன்ற சிம்பிள் போட்டால் தான் நமக்கு ஆன்சர் வந்து 10ன்னு வரும். இந்த ஆர்டரில் நம்ம பண்ணணும். அடுத்து தேர்ட் டேர்மில் பின்னங்கள் அப்படின்ற ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க சம்ஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.